இன்னைக்கு நம்ம சிறுதானியங்களே திணை மற்றும் கம்புல ரெண்டு ரெசிபி சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான thinnaiputtu செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு வடைச்சட்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். வாசனை நல்லா வர அளவுக்கு வறுத்துட்டு இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டில் துணி சேர்த்துட்டு அதில் இந்த மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி வச்சு இட்லி பானையில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் அவிச்சு எடுக்கணும். கடைசியாக இதை அப்படியே ஆற வச்சதுக்கப்புறம் இது கூட 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் முந்திரி திராட்சை இது எல்லாத்தையும் அப்படியே நெய்யில் பொரித்து சேர்த்துட்டு கிளறிட்டு கடைசியாக கொஞ்சம் போல் தேங்காய் தூவி அழகாக டெக்கரேட் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி நம்ம கம்பு வச்சு புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முடி உதிர்வை குறைக்க kambulattu செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு எம்டியான கடாயில் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு பைத்தம் பருப்பு சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்து அதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு 3 ஏலக்காய் வச்சு இதை அப்படியே சலிச்சும் எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துட்டு இப்போ இந்த கம்பு மாவு பைத்தம்பருப்பு மாவு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையை நாட்டு சர்க்கரை அப்படியே சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை கொஞ்சமாக பாகு காய்ச்சி சேர்த்துக்கிறேன். இது கூட முந்திரி திராட்சையெல்லாம் வந்து நம்ம நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நெய் கூடுதலாக சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது அழகாக கெட்டியாக பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான kambulattu ready. பிடிச்சதா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.